Darisanam seiveer நேயர்களுக்கு வணக்கம். நம்மில் பலருக்கும் மனதில் உள்ள ஒரு சிறிய சந்தேகம், கலியுகம் எப்பொழுது அழியும், கலியுகத்தில் கல்கி அவதாரம் எப்பொழுது நிகழும் என்பதை தான். நம்மில் பலருக்கும் என்னவென்றால், இப்பொழுது வந்த சுனாமி போல் பல இடர்பாடுகள் வந்து கலியுகம் அழிந்துவிடும் என்று எண்ணம் இருக்கலாம். உண்மையில் கலியுகம் அழியும் பொழுது கண்டிப்பாக சுனாமி போன்ற பல நீர் ஆதாரங்களால் மட்டுமே உலகம் அழியும் என்பதை நாம் உணரக்கூடிய விஷயமாக தான் உள்ளது. அதை தவிர்த்து தேவ ரகசியம் என்னவென்றால், கண்டிப்பாக இப்பொழுது உலகம் அழியாது. ஏனென்றால் தேவ ரகசியம் என்னவென்றால், பன்னெண்டு மணி நேரம் பகல் பொழுதும் பன்னெண்டு மணி நேர இரவு பொழுதும் கூடிய இருபத்தி நாலு மணி நேரமே ஒரு மனிதனுக்கு ஒரு நாளாக அமைகிறது. ஆகவே அந்த இருபத்தி நாலு மணி நேரம் தேவர்களுக்கு ஆறு மாதம் உத்தராயணம் தை முதல் ஆனி வரை தேவர்களுக்கு ஒரு பகலாகவும், ஆறு மாதம் தட்சிணாயனம் ஆடி முதல் மார்கழி வரை தேவர்களுக்கு ஒரு இரவாகவும் அமைகிறது. மனிதர்களின் ஒரு ஆண்டு தேவர்களின் ஒரு நாளாகவும், மனிதர்களின் முன்னூற்றி அறுபது ஆண்டு தேவர்களுக்கு ஒரு ஆண்டாகவும் ஒரு தேவ ஆண்டாகவும், கிருதயுகம் நாலாயிரத்தி எட்நூறு தேவ ஆண்டுகளாகவும், திரேதாயுகம் மூவாயிரத்தி அறுநூறு தேவ ஆண்டுகளாகவும், துவாபர யுகம் ரெண்டாயிரத்தி நானூறு தேவ ஆண்டுகளாகவும் உள்ளது. இப்பொழுது நாம் வாழும் கலியுகம் ஆயிரத்தி அறுநூறு தேவ ஆண்டுகள் மட்டுமே. கிருதயுக, திரேதாயுக, துவாபர யுக, கலியுகம் இவை அனைத்தும் சேர்த்தால் பன்னெண்டாயிரம் தேவ ஆண்டுகள் ஒரு சதுர்யுகம். அப்படி ரெண்டாயிரம் சதுர்யுகம் ஒரு பிரம்மாவின் ஒரு நாள். ஏழு கோடியே இருபது லட்சம் பிரம் ஒரு பிரம்மாவின் ஆயுட்காலமாகும். அப்படி இரண்டு கோடி பிரம்மாக்கள் வந்து சென்றால் அது விஷ்ணுவிற்கு ஒரு நாளாக அமைகிறது. எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி விஷ்ணுவிற்கு ஒரு ஆயுளாக அமைகிறது. எழுபத்தி ரெண்டாயிரம் சதுர்யுகம் ஒரு விஷ்ணுவிற்கு ஆயுட்காலமாக அமைகிறது. அப்படி ஒரு கோடியே விஷ்ணு ஆய் விஷ்ணுக்கள் வந்து சென்றால் சிவனுக்கு சி சிரிக்கும் நேரமாக அமைகிறது. இதில் நம் வாழ்க்கை எங்கு உள்ளது என்பதை எண்ணி கூட பார்க்க முடியாத அளவுக்கு சிறிய அளவில் தான் உள்ளது. நாம் என்னவோ பத்தாயிரம் ஆண்டுகள் வாழப்போகிறோம் என்ற ஒரு எண்ணத்தில் இன்று அழிந்துவிடும் என்ற எண்ணம் மக்களின் மத்தியில் பலருக்கும் உள்ளது. என்று அழியும், என்று அழியும், என்று அழியும், கண்டிப்பாக இப்பொழுது அழியாது. ஏனென்றால் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது சுவேத வராக கல்பம் மட்டுமே. இன்னும் மண்மந்திரங்கள் பல உள்ளன. ஆகவே கண்டிப்பாக இப்பொழுது அழியும் என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு அடுத்தவர்களை கெடுக்கும் எண்ணங்களையும் விட்டு இறை வழிபாட்டை மேற்கொண்டாலே போதும். ஏனென்றால் இறைவன் என்று அழிக்க வேண்டும் என்று கணக்கு ஒன்றை வைத்துள்ளான். எனவே நாம் நினைத்தால் எதையும் முடிக்க நமக்கு ஒன்றும் சக்தி இல்லை. எனவே இறை வழிபாட்டை தொடருங்கள். சிவாய நம.